Sai Satcharitam அத்தியாயம் முப்பத்தி நாலு. உதியின் பெருமையும் மற்றும் சாய்பாபா லீலை மூலமாக ஒரு டாக்டரே பாபாவுடைய பக்தராக மாறினார் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தலைப்புக்குள்ள.
இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதியோட பெருமையை பத்தி தான் திருப்பி நம்ம ஒரு தொடர்ச்சியை பார்க்க போறோம். உதியின் பெருமை அதாவது என்னன்னா, உதியால என்னென்னலாம் ஆஹ் பாபா வந்து லீலைகளை செஞ்சாரு அப்படின்றதுதான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரின் ஒருத்தர் டாக்டர் இருக்காரு, அந்த டாக்டரோட சகோதரி அவங்களோட தங்கச்சியோட பையனை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்களோட தங்கச்சி பையனுக்கு வந்து ஒரு எலும்பு முறிவு, ஒரு கட்டி, ஏதோ ஒரு பெரிய தீவிரமான ஒரு பிரச்சனையை தான் இருந்திருக்கு. அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்தாங்க அப்படின்ட்டா, அந்த டாக்டர் இருக்காங்க, அதாவது அவங்க தங்கச்சியோடைய அவங்க அண்ணன், இந்த பையனுக்கு பார்க்காத வைத்தியமே இல்லை, எல்லா வைத்தியம் பார்த்துட்டாங்க, அறுவை சிகிச்சையிலேருந்து எல்லாமே பார்த்துட்டாங்க. ஆனா அந்த பையனுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கவே இல்லை. அந்த பையனுக்கு என் அவங்க அம்மா அப்பாலாம் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு எல்லாம் வருத்தப்படும் போது ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாம் சேர்ந்து நீங்க அவங்க அப்பா அம்மாட்ட சொல்றாங்க, நீங்க வந்து ஷீரடிக்கு போங்களாம், அவரால் வந்து அவர் வந்து அவருடைய மகிமையை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, அவர் கண் பார்வையிலே இதை சரி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லும் போது இவங்க உடனே ஷீரடிக்கு கிளம்பி புறப்பட்டு போறாங்க. போகும்போது அப்படி பாத்தீங்கன்னாக்கா அப்ப வந்து என்ன சொன்னா, பாபாவுடைய மசூதிக்கு போய் உக்காடுறாங்க. உக்காந்தோடனே பாபா சொல்ல, இவங்க ஃபீல் பண்ணி ரொம்ப ஆழ்ந்து என்னோட பையனை குணப்படுத்திடுங்க, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லும்போது பாபா சொல்றாரு, இங்க நம்பி இங்க வந்தவங்க யாரும் ஏமாந்து போக மாட்டாங்க, சந்தோஷமாவும் மகிழ்ச்சி மன நிறைவோட நோய் அற்ற வாழ்வோட தான் அவங்க போவாங்க. இது வந்து இது வந்து இது வந்து மசூதி இல்ல, துவாரகா மையம். யார் இங்க வராங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும், நீங்க கவலையே படாதீங்கன்னு பாபா சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அவங்க பெற்றவங்க கிட்ட வந்து அந்த உதியை கொடுத்து அந்த அந்த காயத்து மேல அந்த கட்டி மேல தடவிட்டே வாங்க, ஒரு வாரத்துல உங்களுக்கு சரியாயிடும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உக்காந்துட்டு இருக்கிற பையன் கிட்ட போய் பாபா வந்து ஆ ஆசையா தழுவி அவருடைய அன்பு ஸ்பரிசத்தால அவர் கண்ணு மூலியமா அவருடைய அன்பை கொடுக்குறாரு. அப்படியே ம அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் அவங்க கூட்டிட்டு ஒரு வாரம் வந்து சீரடியிலே தங்குறாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த பையனுக்கு அந்த உதிய தடவை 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 குணம் அடைஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த சகோதரி வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு புறப்படுறாங்க. ஆசீர்வாதப்பட்டு அந்த உதியை வாங்கிட்டு புறப்படுறாங்க. அவங்க அண்ணன் தானே டாக்டரா இருக்காங்க. ஸோ அந்த டாக்டர் கிட்ட இந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி என் பா அப்பா எப்படியோ ஷீரடிக்கு போய் இந்த மாதிரி நல்லபடியா நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு. அவரும் வந்து சந்தோஷம், பரவாயில்ல எவ்வளோ விஷயங்களுக்கு அப்புறம் நடந்திருக்குன்னு சொன்ன, சரி நம்ம பாபாவை போய் பார்க்கலாமேன்னு ஆசைப்படுறாரு. அப்போ போகும் போற வழியில பாபாவை பத்தி சில பேர் தவறுதலா சொல்றாங்க. தவறுதலா சொல்றதுனால அவர் அந்த பயணத்தை வந்து ரத்து செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் மும்பையிலே அவரோட லீவு நாட்களை மும்பையிலே கழிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த லீவு நாள்ல மும்பையிலே இருக்கிறாரு. அப்ப வந்து ஒரு குரல் அவருக்கு ஒண்ணு கேக்குது. என்ன கேக்குதுன்னா, இன்னும் நீ என்னை நம்பவே மறுக்கிறியா, நீ என்னை நீ நம்பவே இல்லையா அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அப்பதான் அவருக்கு ஒன்னே தோணுது, ஒருவேளை பாபாவை தான் அப்படி கேக்குறாரோ, நம்ம போகணுமோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர் போறதுக்கு அவர் முயற்சி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அங்க இருக்கிற அவர் டாக்டரா இருக்கிறதுனால அங்க இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு திடீர்னு ஒரு ஜுரம் வந்துடுது. அது கிட்டத்தட்ட சரியாவே ஆவற நிலைமையிலேயே இல்லை. அவரு எப்படி போறதுன்னே தெரியல, இது முடிஞ்சாதான் நம்ம போக முடியும், என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவருக்கு ஒரு யோசனை வருது, ஒரு பரீட்சை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஜுரம் மட்டும் சரியா போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம உடனே ஷீரடிக்கு கிளம்பிடலாம், அது பாபா தான் செய்யறாருன்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள ஒரு பரீட்சை வைக்கிறார். பரீட்சை வைக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, உடனே கொஞ்ச நேரத்துல ஜுரம் அப்படியே கம்ப்ளீட்டா கம்மியாகி ஜுரம் எல்லாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்தது. அப்ப அவர் நினைக்கிறாரு, அப்ப இது பாபா தான் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே ஷீரடிக்கு கிளம்பி போய் அங்க அவரோட ஆசீர்வாதம் வாங்கி ரொம்ப மன நிறைவோட அவர் பக்தராவே, அந்த டாக்டர் பக்தராவே மாறி ஒரு வாரம் தங்கி அவர் நிறைய விஷயங்களை பாபா அவருக்கு சொல்லி கொடுக்க, ஸோ அப்புறம் சந்தோஷமா அவரோட ஆசீர்வாதங்களோட மும்பைக்கு திருப்பி திரும்பினாரு. ஸோ அதை வந்து எப்படின்னா, பாபா வந்து ஒரு டாக்டரையே அவர் பக்தரா மாத்தினாரு. ஆஹ் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதனால ஏதோ முடியாத விஷயம் கூட நம்மளோட பாபா கடவுள் எல்லாராலையும் முடியும்ன்றதுதான் இந்த லீலை மூலியமாக நம்மளுக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரும் இந்த உதியை பயன்படுத்துங்க, ஆஹ் தடவுங்க, போட்டு குடிங்க. ஸோ நல்ல நல்ல விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா துவாரகா மையம் கோவிலுக்கு போய் உக்காருங்க, யாருக்கிட்டையும் உதவி கேட்காதீங்க, கடவுள் தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு வழி காட்டுவாரு அப்படின்னு சொல்லி இந்த லீலையை நம்ம முடிக்கிறோம். அடுத்த லீலையில நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்ன லீலைன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் பிள்ளையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உதியின் மூலியமாக என்ன மகிமை நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டாக் டாக்டர் பிள்ளை என்றவர் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதர், பக்தர். அவர் பாபா மேலே ரொம்ப பெரிய பிரியமான பக்தர். பாபா எப்பயுமே அவர் கூட அடிக்கடி பேசிட்டே இருப்பார். அவரை ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே அவர் கூட இருக்க பார்ப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து பாபா வந்து அவர் எப்படி கூப்பிடுவாருன்னா பாவ் பாவ்னு தான் கூப்பிடுவார். பாவுன்றது என்னன்னா சகோதரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் பிள்ளைக்கு வந்து நரம்பு சிலந்தி நோய் வாய்ந்தது. அதாவது அவருக்கு ஏதோ ஒரு வீங்கி ஏதோ ஒரு நோய் வந்திருந்தது. அப்ப என்ன பண்றாருன்னா டாக்டர் பிள்ளை வந்து போய் காக்கா சகேப் தீட்சித்திடம் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு உயிர் போற மாதிரி வலி தாங்கவே முடியல, உயிரே போயிடலாம் போல, இந்த வலியை தாங்கிறதுக்கு போல அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனா இது என்னோட ஊழ்வினை, போன ஜென்ம கர்மாவா இருக்கும், அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு.
எனக்கு பாபா கிட்ட போய் நீங்க சொல்ல முடியுமா? பாபா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னோட இதை சரி பண்ணி அடுத்த ஜென்மம் ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த மாதிரி வரவே கூடாது, ஏன் இந்த ஊழ்வினை பத்து வருஷத்துக்கும் நீடிக்கக்கூடாது, எவ்வளோ நாள் இது நீடிக்குன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்றாரு தீட்சித்திட்ட. உடனே தீட்சித்து தீட்சித் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடனே சரி சொல்லிட்டு பாபா கிட்ட சொல்ல போறாரு. பாபா கிட்ட போய் இந்த மாதிரி அவர் வந்து ஊழ்வினை இந்த மாதிரிலாம் சொல்லும் போது பாபா உடனே மனம் இறங்கி, ஏன் அவர் பத்து ஜென்மத்து வரைக்கும் போறாரு, இன் நான் இருக்கும்போது எதுக்கு கவலை பண்ணும், நானே அதை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் அவரை போய் பாவ் டாக்டர் பாவை போயிட்டு தூக்கின்னு வாங்க, அதாவது தோல்ல சுமந்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப தூக்கின்னு வந்ததுக்கு அப்புறம் பா ம் பக்ரி பாபா எங்க உட்காருவாரோ அந்த இடத்துல அவர் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே என்ன பண்றாரு, பாபா வந்து தடவி அந்த இடத்துல வந்து உதியை போடுறாரு. உதியை போட்டு அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆஹ் இதுக்கப்புறம் உடனே உன்னைய கவலைப்படாத, உனக்கு ஒரு பத்து நாள்ல சரியாயிடும். இப்போ ஒரு காக்கா ஒண்ணு வரும், அந்த காக்கா வந்து ஒண்ணு வந்து கொத்தனோடனே இது ஒண்ணு சரியா போயிடும்ன்றாரு. அப்போ உடனே எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்துல் ஒருத்தர் வரார். அவர் வந்து அந்த மசூதி எப்பயுமே விளக்கெல்லாம் கிளீன் பண்ணி அங்க சுத்தம் பண்றதுக்கு அப்துல்னு ஒருத்தர் வருவாரு. வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பாவ் டாக்டர் பாவ் வந்து ப உட்காந்துக்கிறாரு. அப்ப தெரியாம அவர் கால் பட்டு ஆஹ் அந்த காயத்துல, அந்த வீங்கின காயத்துல பட்டு அப்படியே கீழே கொட்ட ஆரம்பிக்குது. அவர் அந்த சீர் அந்த உள்ள இருக்கிற எல்லாமே கொட்ட ஆரம்பிக்குது. அப்பமேட்டா பாத்தீங்கன்னாக்கா உடனே அவர் வ- அழுகுறாரு, கத்துறாரு, பாட்டு பாடுற மாதிரிலாம் பாடுறாரு, பாபாவுடைய பாட்டை பாடுறாரு, அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரால் அந்த வலி தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா சொல்றாரு, பார் நம்ம சகோதரன் வந்து பாட்டு பாடின்னு ஜாலியா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து உடனே வந்து அங்க பாபா போறாரு. போகும்போது கேக்குறாங்க, அஹ் டாக்டர் கேக்குறாரு, என்ன எப்ப பாபா வருவாங்க, எப்ப பாபா காக்கா வரும், அப்பதானே எனக்கு சரியா போகும்னு சொன்னோன்னே, அட கடவுளே, நீ அந்த காக்காவை பார்க்கவே இல்லையா, அது யாரும் இல்லை, அப்துல் தான் அந்த காக்கா, உனக்கு இதோட சரியா போயிடும், இனிமே உனக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒரு பத்து நாள்ல சரியாயிடும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு ஆஹ் மசூதியில போய் ரெஸ்ட் எடுக்க சொல்றாரு பாபா. ஸோ அதனால அவங்க மசூதிக்கு போயிட்டு ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, அப்போ உதியெல்லாம் தடவுறாங்க. உதியை தண்ணியில போட்டு குடிச்சு ஒரு பத்து நாள்ல சரியா போயிடுது. ஸோ அப்போ வந்து ஆஹ் அந்த நோயை வந்து பாபா உதி மூலியமா எப்படி சரி பண்ணியிருக்காரு பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லீலை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த லீலைக்கு நம்ம போகலாம்.